இருக்கோ புள்ளைய கொடுக்கறதுக்கோ வேற ஏதாவது இந்த உலகத்துல ஒன்றை வழங்குவதற்கோ அதிகாரத்தை எல்லாம் கொடுத்திருந்தானா குரான் அடிச்சு நொறுக்குது அடுக்க அடுக்க குரான கூட என்ன செய்யுது பார்த்தோம்னா இது நம்ம பயந்து நடுங்க வேண்டி இருக்கிற நம்ம யார் யாரெல்லாம் மகான அப்படியா இருக்கிறோம் அல்லாவுடைய ரசூலை இந்த மாதிரி அல்ல சொல்றானே எங்கிற அளவுக்கு குரான்ல கடுமையான வார்த்தைகளும் கடுமையான ஒரு கொள்கை பிரகடனம் இருப்பதை நம்ம பார்க்கிறோம் பதினொன்னாவது பாருங்க ரசூல் சல்லா அலிஸ்லாம் சம்பந்தப்பட்டதையா குரான்ல என்ன வருதுன்னு பாருங்க எல்லாம் குரான்ல உள்ள விஷயம் தான் இது பதினோராவது சூறாவில் முப்பத்தி ஒன்னாவது வசனம் இதுல அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா நபிகள் நாயகன் செல்லாலே செல்லும் போய் சொல்ல சொல்றான் மக்கள்கிட்ட என்ன சொல்ல சொல்றான் இந்தி ஹசாயின் அல்லாவுடைய ஹசானாக்கள் பொக்கிசங்கள் கருவூலங்கள் இருக்கின்றன என்று நான் சொல்ல மாட்டேன் அதை சொல்ல நான் வரவில்லை என்னிடத்துல அல்லாவுடைய கசானாண்டு அல்லா அல்லாவுடைய கண்டிஷன்ல சில இருக்கிறது அதை என்கிட்ட இருக்கு நான் சொல்ல மாட்டேன் வல அலமுல் ஹைப மறைவான விஷயங்களை நான் அறிந்து கொள்ளவும் மாட்டேன் வல கூல இன்னி மலக்கும் நான் மலக்கு என்று உங்கள்கிட்ட சொல்லவில்லை நான் மனிதன் என்று உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன் நான் வந்து மலக்குன்னு உங்கள்கிட்ட சொன்னேன்னா மறைவான விஷயங்கள் முதுகு பின்னால் நடக்கணுன்னால் எனக்கு தெரியும்னு உங்களுக்கு சொன்னேன்னா அல்லது வந்து அல்லாவுடைய கஜானா உலருக்குலாம் ஏன் கண்டரோல இருக்கிறது அல்லாஹவுடைய கஜானா நான் கையில் வச்சினா யாருக்குள்ள இப்போ கஜானா இருக்கு அரசாங்கத்துலேயே கருவூலம் இருக்கிறது அதனுடைய நிர்வாகிய என்னை போட்டாங்க நம்பாடு கருத்து கொடுக்கலாம்ல அந்த மாதிரியாவது அல்லாவுடைய கஜானாவுக்கு ரசூல் செல்லாசர் நிர்வாகியால நியமிச்சிருக்காங்க கிடையாது நம்ம கிட்ட அந்த கஜானா அவங்க எல்லாம் இருக்கும் அல்லாவுடைய கஜானா வந்து அல்லாவுடைய கையில தான் இருக்கும் என்று நபிய நீங்க போய் மக்கள்கிட்ட சொல்லுங்க அதாவது நபின் பிரச்சாரம் பண்ணும் பொழுது இதையும் சேர்த்து சேர்த்து பண்ண சொன்ன நபின்னு சொல்லிக்க அல்லாட்டது நியூஸ் வருது செய்தி வருதுங்கிறது புகழத்தக்க விஷயத்தையும் சொல்லிக்கிறேன்னு அதோட என்ன நினைக்கணும் அல்லா நினைச்சிட கூடாது அவங்க மக்கள் விளங்காம அல்லாவுடைய தூதரத்தை நீ வந்திருக்கிற உன்னை பிடிச்ச அல்லாஹ் என்று சொல்லியோ அல்ல அல்லாவுடைய சில அதிகாரங்கள் உன்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்லியோ அந்த மக்கள் நினைத்து விட கூடாது என்பதற்காக வேண்டி இதை சொல்லுங்க அப்படின்னு நல்லா சொல்லி காட்டினான் அதே மாதிரி வந்து இன்னொரு எழுபத்தி ரெண்டாவது சூறாவில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்லுகிறான் குள் நபியை நீங்கள் சொல்ல வேண்டும் மக்கள்கிட்ட போய் சொல்லணும் அதாவது இது அவங்களுக்குள்ள வச்சுக்கிறது கூட இதை சொல்லல இதெல்லாம் போய் மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுங்கன்னால் அல்லாஹ் நபிகள் நாயகம் செல்லாலசன் இதை மக்கிட்ட போய் கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ணி இருப்பார்கள் அல்லாஹ் கட்டளை இட்டதனால என்ன சொல்ல சொல்கிறான் லைஜீரணி மினல்லாஹி அகதுன் அல்லாஹ் என்னை தண்டிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அல்லாஹ்விடமிருந்து என்னை எவனும் காப்பாற்ற முடியாது என்று போய் சொல்லு பிரசுல் செல்லா அலசனத்தை என்ன சொல்ல சொல்றான் என்னையை வந்து அல்லாஹ் ஏதாவது தண்டிக்கணும் நினைத்து விட்டான் என்று சொன்னால் அல்லாவிடம் இருந்து எவனும் என்னை காப்பாற்ற முடியாது வளன் முல்தகதா அவனை விட்டுட்டு வேற ஒரு போக்கிடத்தை நான் பெற்றுக் கொள்ள முடியாது என்னை அழிக்கணும் அல்லாஹ் நினைத்து விட்டான் அவன் எனக்கு வேற வழி இல்ல என்று முகமதே நீ போய் மக்கள்கிட்ட சொல்லி சொல்ல சொல்ற மக்கள் சொல்ல சொல்றான் இல்ல ஏகத்தை சரியா புரிந்து கொள்வதற்கு எல்லாம் சொல்ல சொல்றான் எந்த ஒரு ஆளா இருந்தால் அவன் அதிகாரத்தை விட்டே கொடுக்க மாட்டான் அல்ல அவனுக்கு உள்ள அதிகாரத்தில் நூலவு கூட கொடுக்க மாட்டான் அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடியவன் அதுக்குதான் எழுபத்தி ரெண்டாவது சூறாவள இருபத்தி ரெண்டு வசனத்தில் அதே மாதிரி வந்து அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்கிறான் மக்கள்கிட்ட போய் எல்லாம் சொல்ல சொல்றான் மக்களே அம்ளி குலக்கும் உங்களுக்கு கேடு விளைவிப்பதையோ உங்களுக்கு நல்லது விளைவிப்பதற்கோ நான் உரிமை படைத்தவன் இல்லை உங்கள நான் ஒண்ணுமே பண்ணே இல்ல என்ன நீங்க அடிப்பீங்களா அடிங்க ஒண்ணுமே நல்லா பண்ணேலாது இப்படிப்படி சொல்லம்மா ரசு ரசூரப்ப என்ன சொல்றாங்க அல்ல அவங்க அடிக்கிறாங்க திட்டுறாங்க ஊர்வலக்கம் பண்றாங்க கல்லை முள்ளைய இதுக்கு போடுறாங்க அப்ப மிரட்டோட செய்யணும் தொலைச்சி போடுவேன் நான் அப்படி சொன்னேன் அப்படி சொல்லாம எப்படி எல்லாம் சொல்றது சொல்றான் நமக்கு முடியாதுப்பா நீங்க என்னத்த கேள்வி செஞ்சாலும் நான் திருப்பி உங்களுக்கு கேர் செய்ய எனக்கு சக்தி இருக்குதா எனக்கு வந்து உங்களுக்கு நல்லது செய்ய எனக்கு இது ஆற்றல் இருக்குதா எனக்கு ஒரு ஆற்றலும் கிடையாது நான் ஒரு மனிதனாக அதை எதிர்கொள்ள முடியுமே தவிர அதுக்கு மேல எங்கிட்ட ஒண்ணும் இல்லை என்று இந்த அடி உதைகள் எல்லாம் கிடைக்கும் போது சொல்லு அல்லாஹ் சொல்றான் இருபத்தி ரெண்டு இருபத்தி அதே மாதிரி எல்லாம் சொல்றான் அறுபத்தி ஏழாவது சூறாவில் இருபத்தி எட்டாவது வசனத்தில் எல்லாம் சொல்லுகிறான் குல் நபி நீங்கள் சொல்லுங்கள் அரைத்தும் மக்களே நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள் இன் அகிலக்கணி அல்லாஹூ அல்லாஹ் என்னை அழித்து விட்டால் ஒமன் மாய என்னோடு உள்ளவர்களையும் அழித்து விட்டால் என்னையும் அல்லாஹ் அழித்து என்னோடு இருக்கக்கூடிய தோழர்கள் இருக்காங்களே அவங்களையும் அல்ல அழித்து விட்டால் அவர் அஹிமானா அல்லது எங்களுக்கு அல்ல அருள் புரிந்துவிட்டால் காபிரீனம் இந்த காவிர்களை துன்புறுத்துகிற வேதனையிலிருந்து எவன் காப்பாற்றுவான் அதை என்னையும் என்னை சேர்ந்தவங்களையும் அல்ல அழிக்கிறதா முடிவு பண்ணா அதையும் காப்பாற்ற இயலாது எங்களுக்கு அருள் புரிந்து அவங்களை அழிக்கிறன்னு முடிவு பண்ணிட்டான்னு சொன்னா அவங்களையும் யாரும் காப்பாற்ற இயலாது அப்ப எங்களையே அழிப்பதாக அல்ல முடிவு செஞ்சால் கூட நான் என்ன செய்ய முடியும் என்னையும் என்னை சேர்ந்தவர்களையும் அல்லாஹ் அழிக்க நாளினால் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது என்று போய் சொல்லுது அவங்களுக்கு பதவியை உண்டாக்கி கொள்வதற்கோ அவங்களை வணங்கக்கூடிய கூட்டத்தை உண்டாக்குவதற்கோ அவங்கள்ட்ட பிரார்த்தனை செய்யக்கூடிய கூட்டத்தை உண்டாக்குவதற்கோ அவங்களுக்கு நேர்ச்சி செய்யக்கூடிய கூட்டத்தை உண்டாக்குவதற்கு வரவே இல்லை அனைத்தையும் பிரித்து எடுத்து அல்லாவின் பக்கம் திருப்புவதற்கு வந்தார்கள் அந்த மாதிரி செய்து கொண்டிருந்த மக்களுடைய வணக்கங்களை எல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் மாத்திரம் திருப்பருக்கு வந்ததால இதெல்லாம் போட்டு போட்டு எல்லாம் சொல்ல சொல்றோம் அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றான்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வரசல அவர்கள் அந்த குர்ஆன்ல உள்ளதை ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு சொன்னாங்க சொல்லும்போது சில காம்பிரமைஸ் பண்ண வேண்டிய, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய அளவுக்கு சில பேறங்கள்லாம் அவRenderTarget பேசப்படுகிறது நீங்கலாம் சரதம்பா கொஞ்சம் அடக்கி வாசி கொஞ்சம் ஒரு பக்குவமா சொல்லு போட்டு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு சொல்றீன்னு இப்ப சொல்றாங்க இல்ல நம்ம போய் சத்தியத்தை சொன்னோம்னு சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க சொல்ற விஷயம் சரிதான் ஆனா அவ்வளவு போல்டா சொல்லக்கூடாது போல்டா சொல்ற போட்டான்னு சொல்லணும் நல்லா நம்ம உண்டா கே சொல்றோம் இப்படி எல்லாம் சொல்லுவார்கள் இப்ப சொல்லக்கூடாது பக்குவமா சொல்லணும் பாங்க எப்ப சொல்லணும் நூறு வருஷமா சொல்ல மாட்டாங்க சொல்லாம இருக்கிற சொல்லாம இருக்கிற தான் அப்படி சொல்றாங்க இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி சொன்னாங்க காலம் வரலு இப்ப சொல்லிட்டாங்க பாருங்க இப்பவும் சொல்ல மாட்டாங்க இன்னும் சொல்லாம இருக்கிறது என்ன செய்வாங்க இப்ப வேணாம் பின்னாடி பாத்துக்கிறோம் இப்ப வேணாம் இப்ப வந்து மக்கள் ஏத்துக்க ரெடியா இல்ல ரெடியா இல்ல தானே சொல்லணும் ரெடியா இல்லாத மக்களுக்கு தானே சத்தியத்தை சொல்லணும் அப்படிலாம் சொல்றாங்கல்ல இது நபிகள் நாயகம் சொல்லா செல்லும் காலத்துல இப்படி வந்து என்ன செஞ்சாங்கன்னா சில பேரம் பேசி சில கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க கொஞ்சம் ஒரு நன்மையா சொல்லுங்க பேர மாதிரி கொஞ்சம் அப்படி அப்படி சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாங்களா நல்லது மாதிரி சொல்லுவாங்க எதிர் மாதிரி சொல்லாம நல்லது சொல்ற மாதிரி யோசனை சொல்ற மாதிரி ரசூல்லாட்ட வந்து அப்படி பேரம் பேசுறாங்க

அது இல்லாத ஒன்றை சேர்த்து சொல்வதற்காக வேண்டி உன்னைய குழப்பலாம் என்று சில பேர் திட்டமிடுகிறார்கள் நண்பராக்கி இருப்பார்கள் நீ அவங்க சொல்றபடி கேட்டிருந்தீங்கன்னா அது மாதிரி செஞ்சிருப்பார்கள் உளவுலா அன் சப்பத்தினாக்க நான் உன்னை உறுதிப்படுத்தி வைத்திருக்காவிட்டால் லக்கது கித்த தற்கனை இலைகம் செய்யும் கழியிலா அவங்க பக்கம் கொஞ்சமாச்சு நீ சாஞ்சிருப்ப இன்னைக்கு சொல்லாதீங்க அடுத்த மாசம் சொல்லுங்க ரெண்டு மாசம் கழிச்சு சொல்லுங்க சரினு சொல்லி சரி மாதிரி ஆயிட்டாங்க ரசூல் செல்லாரு செல்லுங்க அது கண்டிச்சுட்டா இப்போ நம்ம செய்ய முடியாது ரசூல்லாவே அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போய் எல்லாம் கண்டிச்ச பிறகு விட்டுட்டாங்க கிட்ட தற்கனி இலைகள் செய்ய கலையிலா கொஞ்சமாவது அவர்கள் பக்கம் சாய்ந்து இருப்பாய் நான் விட்டால் நான் உள்ளத்தை உறுதிப்படுத்தி வச்சதுனால அப்படி போயிட்டு பேச முடியாதாங்க சொல்லாம இருந்துருவோமே சரி மாறி படுது உடனே அல்ல அணைஞ்சுதான் உள்ளத்தை உறுதிப்படுத்தின இல்ல இல்ல போட்டு உடைச்சிட வேண்டியதான் என்ன வேணும் சொல்லிட்டு போடா இப்ப சொன்னது இப்பதான் சொல்லுவேன் மறைக்க மாட்டேன் கூட்ட விட மாட்டேன் ரிவர்ஸ் ஆயிட்டாங்க இது சொல்லிட்டு எல்லாம் சொல்றான் இதெல்லாம் அதக்கனாக்க அவங்க சொன்னதை கேட்டு கொஞ்சம் வளைஞ்சி இருந்தேன் வையி இல்ல அதக்கனாக்க லேபல் ஹயாத் லேபல் மமாத் வாழும் போதும் இருமடங்கு வேதனையையும் மரணத்துக்கும் போதும் இருமடங்கு வேதனை உனக்கு தந்திருப்பேன் மத்தவங்களுக்கு தர டபுள் ஆக்கியிருப்பேன் நீ அவங்க பக்கம் சாஞ்சி இருந்த அவங்க சொல்ல கேட்டு இருந்தேன்னு சொன்னா கொஞ்சம் வளைஞ்சி சொன்னா என்ன செஞ்சிருப்பேன் இந்த உலகத்தினை டபுள் மடங்கு வேதனை மருமையினை டபுள் மடங்கு வேதனையை தந்திருப்பேன் சும்மலா தஜிதுலக்கு அலைனா நசீரா எனக்கு எதிராக உதவி செய்யறதுக்கு யாரும் உனக்கு கிடையாது என்னை விட்டு யாரு இருக்கா அப்படி நான் செய்து விட்டேன் என்று சொன்னால் உனக்கு உதவி செய்வதற்கு யாராவது கொள்வியா யாராவது உனக்கு இருக்கிறாங்களா என்று எவ்வளவு கடும் வார்த்தை நீ தடம் புரண்டு மாதிரி போன உன்னை உள்ளத்தை உறுதிப்படுத்திட்ட கொஞ்சம் தடம் புரண்டு இருந்த சொன்னா ரெண்டு மடங்கு தான் உனக்கு தூதர நியமிச்சிருக்கோம்ல சாதாரண ஆட்களுக்கு ஒரு மடங்குனா தூதர நியமித்த ஆட்கள் வந்து நம்மளோட உறுதியை கூடுதலா இருக்கணும் அதுக்கு ரெண்டு மடங்கு வேதனையை தந்திருப்பேன் ரெண்டு நாளுங்க நாள் இங்க ரெண்டு அங்க ரெண்டு தான் துன்யாவோட ரெண்டு மடங்கு அங்க ரெண்டு மடங்கு ஆக்கியிருப்பேன் அளவுக்கு சொல்றான் இது பதினேழாவது சூறாவில் எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் இருக்கிற எதுக்கு இதனால சொல்லி காட்டுறான் நபிமார்களா இருந்தாலும் இறை நேசர்கள் தான் அல்லாவுடைய பெரிய தரஜா நம்ம யாருக்கும் கிடைக்காத கிடைக்கா தரக்கத்தான் போகிறது அது தனி விஷயம் இந்த உலகத்தை ஆளுநர் அதிகாரத்தை எந்த விஷயத்தையாவது முடிவு எடுக்கக்கூடிய பவரை எந்த கொடுத்தானா என்பதற்கு தான் இந்த வசனங்கள்லாம் சொல்லப்படுகிறது அதே மாதிரி பத்தாவது சூறாவில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் எல்லாம் அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு செய்த விட்டு தள்ளுங்க உங்களுக்கு நான் நன்மை செய்ய முடியுமா கெடுதல் செய்ய முடியுமா அதை விட்டுருவோம் எனக்கு நான் நன்மை செய்ய முடியுமா முடியான்னு சொல்லுங்க நல்லா நல்லா சொல்ல சொல்றேன் நபி நீங்க சொல்லிருங்க லா அம்லிக்குல் நப்சி எனக்கு நான் வந்து சக்தி பெற்றவனாக இல்லை என் விஷயத்தில் நான் சக்தி பெற்றிருக்கவில்லை லர்ரல் வளா நபா எனக்கே நான் கேடு செய்து கொள்வதற்கு எனக்கே நன்மை செய்து கொள்வதற்கு எனக்கு சக்தி இல்லை அந்த பவர் எனக்கு இல்லை இல்ல மாஷா அல்லா அல்லாஹ் நாடு தவிர அல்லவா நாடுனா நான் ஏதாவது செய்யறது ஒர்க் அவுட் ஆகிக்கிறோம் அல்ல நாடுல என்ன ஒர்க் அவுட் ஆகாது நல்லது செய்யறா இருந்தாலும் கெட்டது செய்யறதா இருந்தாலும் எனக்கு செய்யற விஷயத்தை நான் செய்ய முடியாது உனக்கு எப்படி செய்ய முடியும் என்னுடைய வறுமையை நான் போக்கிக்கிற முடியாது என்னுடைய நோயை நான் போக்கிக்கிற முடியாது எனக்கு குழந்தை வேணும்னா எனக்கு உண்டாக்கி கொள்ள முடியாது என்னுடைய வேலை நான் உருவாக்கி கொள்ள முடியாது என்னுடைய பட்டம் பதவி புகழ் எதை நான் உண்டாக்கி கொள்ள முடியாது அப்ப எல்லாமே எனக்கு செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது நம்ம எப்படி வேற ஆளுக்கு செய்ய முடியும் வேற அளவுக்கு செய்ய முடியலன்னு சொன்னா மத்த ауலியாக்கள் மகாணங்களும் எப்படி செய்வாங்க அல்லாஹ்வுடைய ரசூலே இல்ல சொல்லுறது சொல்றான் அல்லாஹ் இத போய் மக்கள்கிட்ட சொல்லு 10வது சூராவிலே 49வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான் அதே மாதிரி அல்லாஹ் சொல்லுகிறான் வையம் ஸஸ்கல்லாஹு பில்உர்ன் நபியே உமக்கு அல்லாஹ் ஒரு கெடுதியை ஏற்படுத்தி விட்டால் ஃலா காசிவலஹு இல்லாஹு அவனை தவிர எவனது நீக்க முடியாது உனக்கு நான் ஒரு சும்பை தந்துட்டேன் னு iyeti நானா நீக்கنا운데 உண்டே தவிர நீங்க தான் மகானாச்ச நீங்க தான் இறை நேசர் ஆயிடுச்ச இறை தூதர் ஆயிடுச்ச நீங்களாவது போய்க்கிற முடியுமா நான் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை தந்து விட்டேன் தான் உங்களால் அதை கடுகணும் என்ன செய்ய முடியாது நீக்கி கொள்ள முடியாது அதே மாதிரி கபி ஹைரின் உனக்கு நல்லது செய்யணும் இறைவன் நாடி விட்டான் சொன்னால் பல ராட்டலி பலரிசி அந்த நல்லது எவனும் தற்க முடியாது உனக்கு கெட்டது செய்ய நாடித்தா அதை எவனை நீக்கி உன்னை காப்பாற்ற முடியாது உனக்கு நல்லது செய்யணும் நாடி விட்டால் அந்த நல்லது தடுக்க முடியுமான்னு அழுவ முடியாது அவன் நாடி அடியார்களுக்கு அதை கொடுப்பான் எவனு கேள்வி கேட்க இயலாது இது பத்தாவது சூறாவுல நூத்தி ஏழாவது வசனத்தில் எல்லாம் சொல்லுகிறான் இதே கருத்தை ஆறாவது சூறாவுல பதினேழாவது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான் ஏழாவது சூறாவில நூத்தி எண்பத்தி எட்டாவது வசனத்துல ஒரு லாஜிக்காக ஒரு தர்க்க ரீதியாகவே அதை புரிய வைக்க சொல்றான் எப்படி சொல்றான் குள் நபியை இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் சொல்லணும் உங்களை பத்தி நீங்க பயன் பண்றீங்க போய் தெளிவுபடுத்திட்டு இருக்கிறீங்க கொஞ்சம் கொஞ்சமா மதிக்கிற மதிக்கிற மதிக்கிறேன் அல்லா இருக்கணும்னு வச்சிடக்கூடாது முந்தின நபிமார்கள் அப்படி ஆக்கிவிட்டாங்க ஈசா நபியில இருந்து ஒவ்வொரு நபியும் நினைஞ்சிட்டான் கடவுள் போயிட்டான் அது வரக்கூடாது சொன்னா உங்களை பற்றி நான் எச்சரிக்கிறேன் போட்டு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும் அல்ல அதுதான் சொல்ல சொல்றான் அல்ல என்ன சொல்றான் லா அம்லி கூலி நப்சி நபால்ரா எனக்கே நான் பயன் பயனளித்துக் கொள்ள முடியாது எனக்கே நான் கேடு செய்து கொள்ள முடியாது இல்ல மாஷா அல்ல அல்லாஹ் நாடியதை தவிரன்னு சொல்லிட்டு அத லாஜிக்காக தர்க்க ரீதியா அல்ல ஒரு வாதத்தை வைக்கிறான் எப்படின்னு கேட்டா உழவு குந்து ஆயுளமுள் கை மறைவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எனக்கு தெரிந்திருக்கும் என்று இருந்தால் லஷ்டத்தருத்து மினல் கயிறி நல்ல விஷயங்களையே நான் அதிகமாக அறிந்திருப்பேன் உமா மசனிய சூவு எனக்கு எந்த விதமான துன்பமும் வந்திருக்காது அந்த மாதிரி எனக்கு நடந்துச்சா கேளுங்க நல்லா அதாவது ரசூல் செல்லாலே செல்லும் உங்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா செய்ய முடியாதாங்க விடுங்க மறைவான விஷயம் ஒருத்தருக்கு தெரிஞ்சாதான் செய்ய முடியும் எனக்கு ஒரு துன்பம் வரப்போறது மறைவான விஷயம் நாளைக்கு ஒருத்தர் என்னை கொல்ல போறான்னு வைங்க மறைவான விஷயம் இப்ப கண்ணு முன்னாடி கொல்ல வர்றது மறைவான விஷயம் இல்லை நாளைக்கு என்னைய கொள்றதுக்கு ஒருத்தவங்க இருக்கான்னு வைங்க அது நமக்கு தெரியுமா தெரியாது அப்ப மறைவா இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் பாட்டுக்கு நாளைக்கு என்னைய கொண்டு போயிட்டான் என்னை தப்பிச்சுக்கிற ஏழாது நாளைக்கு ஒருத்தன் கொள்ள போறான் இந்த இடத்துல தயாரிப்போட இருக்கிறான் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிட்டா என்னை கொள்ள இயலுமா நாளைக்கு ஒருத்தன் கொள்ள போறான் இன்னென்ன திட்டங்கள் தீட்டி இருக்கிறான் அதுக்குரிய தயாரிப்புகளாம் இருக்கு தெரிய வந்துருச்சு நான் அங்க போய் மாட்டிக்கிற போறேன் தப்பிச்சு அந்த பக்கத்துக்கு போக மாட்டேனே அதுக்கு தகுந்த மாதிரி செக்யூரிட்டியை நான் ஏற்படுத்திக்கிறேன் அப்ப ஒரு மனிதனுக்கு வந்து மறைவான விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அவனுக்கு கஷ்டமே வராதுங்க இப்ப இந்த பில்டிங் இடிஞ்சு மண்டையில் உழவு போகுது வைய அரை மணி நேரத்துல உழவு போகுது வச்சுக்கணும் பேச்சுக்கு இது முன்னாடி எனக்கு தெரிஞ்ச நான் இருப்பேன் நம்ம யாரா இருப்போமா ஓடிய போயிருவோம்ல இருபத்தஞ்சு நிமிஷத்துல எல்லாம் கிளம்பிடுவோமே உழவு போகுது இப்ப இப்ப சொன்னா அரை மணி நேரத்துல உழவு போகுதுன்னா நம்ம எங்க இருக்க போற ஈக்காக கூட இருக்காது ஏன் அது மறைவானது தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு கேடு வராது வழங்குதா இது சாக்கடிச்சு சாக்கடிக்கிற மாதிரி ஏதோ ஏற்பாடு இருக்கு சாக்கடிக்கிற மெத்தட்ல இருக்கு இது எனக்கு முன்னாடி தெரிஞ்ச நான் சாக்கடிக்க முடியுமா தெரிஞ்சவன் கை வைக்காம இருப்பேன் சரி பண்ணிக்கிறேன் அப்ப நாளைக்கு நடக்கிறது பின்னாடி நடக்கிறதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு தெரிஞ்சிருந்தால் அவனுக்கு எந்த கஷ்டமும் வராது நீங்க பாக்குறீங்க எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருது நவிய எல்லாம் சொல்ல சொல்றோம் நீங்க பாக்குறீங்க என்ன நீங்க அடிக்கிறீங்க நான் வாங்கிட்டு தான் இருக்கிறேன் ரத்தம் சொட்டுக்கிட்டு ஓட தான் செஞ்சேன் ஒரு தாய் குழு வந்து அடிச்சு விரட்டி விட்டீங்க கண்ண தூக்கி போடுறீங்க முள்ள தூக்கி போடுறீங்க புத்தக குரலை கொண்டாந்து தொழில் இருக்கும்போது போடுறீங்க என்ன செய்ய முடிஞ்சா நீ ஒட்ட குடல கொண்டாந்து எங்க அழுத்துல வைக்க போற தெரிஞ்சா நான் வர போறேன் தான் எப்படி எல்லாம் பாருங்க அடைய எனக்கு எவ்வளவு கஷ்டம் வருது பார்க்க தானே செய்யற இந்த கஷ்டமெல்லாம் உனக்கு காட்டல இந்த கஷ்டமெல்லாம் இருந்து வருந்து எனக்கு முன்னாடியே தெரிஞ்சா நீ அந்த கஷ்டத்தை செய்ய முடியுமா தெரிய கூட முடியாதப்பா எனக்கு என்னென்ன நீங்க திட்டம் போட்டு வச்சுக்கிறீங்க எனக்கு என்னென்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு நாலேஜே இல்லைன்னு நான் எப்படி என்னை காப்பாத்திக்கிறேன் என்று நபியே நீங்க சொல்லுங்க அல்ல வந்து சும்மா சொல்லாம காரண காரியத்தோட விலைக்கு என்ன செய்யறான் அல்ல சொல்றான் அதே மாதிரி நாளை நடக்கிற விஷயங்கள்ல வந்து ஒருத்தவங்க தெரிஞ்சுட்டு வைங்க அவனுக்கு நல்லதா அடைஞ்சிருவான் கெட்டது ஒண்ணுமே வராது ஒரு வியாபாரம் இருக்குன்னு வைங்களேன் இந்த வியாபாரம் ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு என்ன கெதிக்க ஆகுங்கிறது இப்போ எனக்கு தெரிஞ்சுட்டு வைங்க மறைவாண்டா தானே மறைவான நாளைக்கு எப்படி இருக்கும் நாளைக்கு கழிச்சு எப்படி இருக்கும் அப்படி எல்லாமே தெரியுமா இல்லையா ஒரு பிசினஸ்ல நான் போய் பணத்தை போட போறேன் போட போகும்போது எனக்கு என்ன தெரியும்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நல்லா எகிரி போவோம் அப்புறமேல இறங்க ஆரம்பிச்சிருந்து லாபம் வரக்கூடிய நாள் மட்டும் முதலீடு பண்ணிவிட்டு அப்படி இருந்து ரெண்டு லட்சம் போடுவேன் இருபது லட்சம் அதுக்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிருவேன் எனக்கு எதுல போட்டா லாபம் வரும் நஷ்டம் தெரிஞ்சா ஏன் நான் ஏன் நஷ்டம் வர இருக்கிறேன் லாபத்தை மட்டும் அடைஞ்சிட்டு உடையாந்துருவா இல்லையா அப்ப எது எதுல இருந்தால் நல்லது இருக்கும் அதையா நான் அடைஞ்சிருவேன் எது எதுல இருந்தால் கெட்டது வருமோ அதையா பார்த்து விலகி கொள்ளுவேன் அப்படி நான் இருந்தேன் நான் உங்க முன்னாடியும் கேக்கிறாங்களா ரசுல்லா கேட்க நான் அப்படி இருந்திருக்கிறேனா நீ நினைச்சா மண்டல போட்டு அரிசி ஓட முடியுது அப்படித்தான் இருக்கா நீ நினைச்சுனா கல்ல விட்டு எரிய முடியுது என்னால தடுக்க முடியல நீ நினைச்சா முள் எரிய முடியுது என்னால தடுக்க முடியல நீ நினைச்சா ஓட ஓட விரட்ட முடியுது நான் ஓடத்தான் முடிகிறது தப்பிக்க முடியல ஊற விட்டு என்னை விரட்டின அதுல இருந்து காபாத்த முடிஞ்சனால அப்ப நான் கண்ணு முன்னாடி மனசனை வாழ்ந்து தானே அதுக்கு மாதிரி நினைக்கிறீங்க என்று நபியை நீங்கள் சொல்லிவிடுங்க அந்த மக்கள் யாரும் அப்படி நினைக்கல கேம நாள் வரைக்கும் உள்ள மக்களுக்கு இந்த குரான்ல அறிவுரை இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம நினைக்கிறானே இப்ப கழுத விட்டு அவளி அவையெல்லாம் வச்சு சக்தி இருக்கு நினைக்கிறான கழுத விட்டைய போச்சு வச்சுட்டு அவளி ஆங்குறான் பனைமரத்தை போச்சுட்டு அவளி ஆங்குறான் குரங்க போச்சு வச்சுட்டு அனுமார அவளி இருக்கு நம்ம இதுல யானைக்கு அவளி ஆங்குறான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வருவாங்களா இல்லையா அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கும் பொருட்டு தான் என்ன செய்யறான் இதெல்லாம் கடுமையை எச்சரிக்கிறான் அப்ப ரசூல்லாவா இருந்தா கூட இவ்வளவு கஷ்டங்களையும் தடுக்க முடியாம போனது என்ன காரணம் நாளைக்கு உள்ள ஒன்னும் தெரியாது அடுத்த செகண்ட்ல என்ன நடக்கும் ஒன்னும் தெரியாது இந்த தான் எங்களை அனுப்பிடுறாங்களா அப்படிங்கிறாங்க அதே மாதிரி வந்து இன்னொரு வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான் ஆஹ் அபராதித்து மாத்துதும் உன இல்ல அல்லாஹை விட்டு விட்டு நீங்கள் யாரையெல்லாம் அழைக்கிறீர்களோ அவங்களெல்லாம் இன் அராதனைகளாக விருறி ஹல் ஹுன்ன காசிபாதில் உருகி அல்லாஹை எனக்கு ஒரு கேடு செய்ய நாளை விட்டால் அவங்க எல்லாம் நினைக்கிறீங்களா அல்லாஹ் என்னை கேடு செய்ய நாடி விட்டால் நீங்கள் சொல்லக்கூடிய தெய்வங்கள்லாம் என்னை வந்து காப்பாத்திருவாங்களா அவன் அராதனை பி ரஹமத்தின் அவன் எனக்கு ரஹமத்து செய்ய நாடி விட்டால் அருள் செய்ய நாடி விட்டால் ஹல் குண்ண மும்சிக்காத் ரஹமத் அவனுடைய ரஹமத்தை இவங்க எல்லாம் தடுத்து விடுவார்களா புல் ஹஸ்பி அல்லா நபிய மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க ஹஸ்பி அல்லா அல்லா மட்டும் எனக்கு போதும் இதை தான் நீ மக்கள்கிட்ட சொல்லணும் அல்லாஹ் மட்டும் ஹஸ்பி அல்லா அழகி பள்ளியத்த மக்களில் முத்தவக்கிலும் அவன் மீது தான் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும் இத போய் மக்கள்கிட்ட தெளிவுப்படுத்துங்க இந்த மாதிரியெல்லாம் அல்லாஹ் வந்து நபி நபிகள் நாயகம் சரலாளுசனம் தொடர்பாக பல விஷயங்களை சொல்லி சொல்லிக்காட்டுறான் அதே மாதிரி பாருங்க பிரசூர் சல்லாத்தது அல்லாஹ் வகையை குரானை இருக்கிறான் அவங்க மேல் அவ்வளோ அன்பு வச்சுருக்கிறான் முகபத்து வச்சுருக்கான் என்பதெல்லாம் நம்ம நிறைய ஆதாரங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்கணும் அவங்க மேல் அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஒரு ம பெரிய தரஜாவை கொடுக்க போகிறான் அவங்களை எவ்வளவு உயர்வான இடத்துல வைத்திருக்கிறான் நபிமார்களுக்கு எல்லாம் தலைவருங்கிற லெவல்ல அவங்களை வைத்திருக்கிறான் என்றெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம் அந்த ரசூல் சல்லா அலிசல்லாம் அவர்களை பத்தி ஒரு இடத்துல சொல்றான் இந்த முகமது நான் ஒரு குரானை கொடுத்திருக்கிறேன் இதுல வந்து அவரா இஷ்டத்துக்கு என்ன அவனு வைங்க சேர்க்க மாட்டாரு அப்படி சேர்த்தார் என்று இருந்தால் நம்ம ரசூல் தானே நமக்கு வேண்டியால் தானே நம்ம கூட்டாளி தானே செஞ்சுட்டு போறாரு அப்படின்னு நம்ம விழுவோம்ல பொதுவா நம்ம ஒரு ஆள் மேல விருப்பம் இருந்துச்சு சொன்னா அவர் ஏதாவது கரெக்ஷன் பண்ணா கூட கண்டுக்கிட மாட்டோம்ல நம்மளோட ஒரு கடிதத்தை கொடுத்து விட்றோம் அவன் பார்த்து வேண்டிய ஒரு ஆள்தான் நல்ல நோக்கத்துல சரி நான் இது என்ன பிடிச்சா நல்லா இருக்குமோ கரெக்ஷன் பண்ணிக்கிட்டான் நம்ம ஏதாவது கண்டிப்பாமா சரி தெரிஞ்ச தெரிஞ்சவங்க போயிட்டு போறான் அப்படின்னு விட்டுருவோம் அப்ப அந்த மாதிரி நினைத்து கொண்டு குரான்ல வகையில ஏதாவது கூட்டி குறைச்சி ஏதாவது செஞ்சுட்டேன்னு வையே அப்ப என்ன செய்வான் தெரியுமா உன்னைய எல்லாம் கேட்கலாம் எதுக்கு எதாவது சரின்னா மனுஷனை மனுஷன் இடத்துல வச்சு போறான் நபியா இருந்தாலும் சரி அந்த எல்லையை காட்டுறான்ல எப்படி காட்டுறான் கேட்டா வளவுத்த கவ்வல் அலையினா பாலம் லகாவே இந்த முகமது அரால் அலை செல்லும் அவர்கள் என் பெயரில் ஒரு சின்ன சொல்லை இட்டுக்கட்டி சொல்லி இருப்பாரையானால் ல அகதுனா மின்ஹூபில் யமீன் அவரை வலது ஹரத்தால் பிடிப்பேன் இடது ஹரத்தால் பிடிக்கிற வலது கரத்தால் பிடி வந்து க க பிடி கடுமையாக இருக்கும் அதுக்காண்ட வலது அல்ல சேர்த்துடும் ல அஹதுனா மின்ஹூபில் யமீன் அவரை வலது ஹரத்தால் பிடித்து சும்மா கஜானா மின்ஹுல் வத்தீன் அவருடைய நாடி நரம்ப தரிச்சிடுவேன் வளர்கையால குட்டிச்சு நபீன்லாம் பார்க்க மாட்டேன் நம்ம மெசேஜ்ல கை வச்சு கூட்டி கூட செஞ்சாங்கன்னு வைங்க நடக்கிறதே நான்தான் எனக்கு என்னுடைய எல்லைக்குள்ள யாரும் வரக்கூடாது நபியா இருந்தாலும் சரி என்னுடைய என்ன உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அதே மாதிரி மின்னகசின் அணுசின் அப்படி அவரை நாடி நரம்பை தரிக்க நான் முடிவெடுத்து விட்டால் உங்களுக்கு எந்த ஒருத்தனும் வந்து தடுத்து விட முடியாது உங்களுக்கு தடுக்கக்கூடிய ஒருத்தனும் கிடையாதுன்னு நல்லா அர்த்தம் பாருங்க

நீ இட்டுக்கட்டி நான் சொல்லாத ஒன்றை சேர்த்து சொல்லிவிட்டாயால் உன்னை வழக்கரத்தால் பிடித்து நாடி நரம்ப தரிச்சிருவேன் என்னிடமிருந்து எவனும் காப்பாற்ற முடியாது உன்னைய இது வந்து அறுபத்தி ஆறாவது சூறா அறுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் நாற்பத்தி நாலு முதல் நாற்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களில் நல்லா சொல்லி காட்டுகிறான் அப்ப இதுதான் அல்லாஹ் வந்து அந்த அதிகாரம் எனக்கு தாங்கறத காட்டுறதுக்குரிய நிலைமை